அஸ்ஸலாமு அலைக்கும் Friends, welcome to Aslam wire bags. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கூட வந்து ஸ்டார் கூட தான் போட போறோம். அதுக்கு நான் ரெண்டு வயர் வந்து எடுத்திருக்கேன். இந்த வயர் வந்து பிரீமியம் வயரு, இது வந்து மெட்டாலிக். பாருங்க, ரெண்டுக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியும். கலர்ஸும் நம்ம வந்து சூப்பரா எடுத்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, மொத்தம் வந்து 32 வயர் வந்து கட் பண்ணணும். இதுல 16 வயரும் இதுல 16 வயரும் எடுக்கணும். இதை வந்து நம்ம மெயினா வச்சு போட போறோம். ஸோ இதை மெயினா வச்சு போட போறோன்றனால இதுல 16 வயர் வந்து இதுல வந்து எத்தனை அடினா 7.5 அடி எடுக்கணும். இதுல வந்து 7 அடி எடுக்கணும் 16 வயர். சரிங்களா? எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே Friends, இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். மீதி இதை வந்து நான் இந்த மாதிரி வந்து ரோல் பண்ணி வச்சிருக்கேன். இந்த இதுல தான் இப்போ வந்து நம்ம அடி போட போறோம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த கலர் ஓகேங்களா, இந்த ஸ்கை ப்ளூல ஈவனா மடிச்சுக்கோங்க. இப்படி ஈவனா மடிச்சுக்கோங்க. இதை மடிச்சுட்டு நம்ம ரன்னிங் ரோல் வச்சிருக்கோம்ல, இதை எடுத்து இந்த மாதிரி அளவு வச்சு சேம் நம்ம வந்து ஒரு அடி தான் போட போறோம். ஸோ அதனால வந்து ஃபுல்லா எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு அடி தான் போட போறோம், ஈக்குவலா வந்து போட போறோம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி எடுத்து இப்படி நாட் போட்டுட்டு ஈவனா மடிச்சிருந்தோம்ல, ஈவனா மடிச்சிருந்ததை இப்படி எடுத்து நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் not, ஓகேங்களா? இந்த மாதிரி பாக்ஸ் நாட்டு நம்ம போட்டு முடிச்சாச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ளூல நம்ம வந்து மொத்தம் 16 வயர் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருந்தோம். அதுல வந்து மொதல் 8 வயரை வந்து நம்ம வந்து எடுக்கணும். அதாவது 8 வயரை மொதல் வந்து ஜாயின் பண்ணணும். பாருங்க, இப்போ அதே மாதிரியே நம்ம வந்து இன்னொன்னு ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி இப்படி வச்சு அப் அண்ட் டவுன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு போடுங்க. அப்பனாதான் நம்மளுக்கு வந்து மேலே வந்து கரெக்டாக வரும். நம்மளால நாட்டும் வந்து பெர்ஃபெக்டாக போட முடியும். நான் வந்து அந்த இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு தான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து போர் அடிச்சிரும், பார்க்க மாட்டீங்க ஒழுங்கா. அதனால இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் மேக்சிமம் வந்து ஈக்குவலாக வந்து எடுத்துட்டீங்க, இந்த மாதிரி இப்படி பிடிச்சி நான் செய்கிற மாதிரியே பிடிச்சி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோவா ரொம்பலாம் அப் அண்ட் டவுன்ஸ் வந்து வராது.
நம்ம சேனல் இது வரைக்கும் பார்க்கல, இப்பதான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்க வந்து இந்த மாதிரி ஈவனா மடிச்சு மடிச்சு எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து எல்லாத்தையும் ஜாயின் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே வந்து 8 ஜாயின் பண்ணணும். அதுக்கு அடுத்து என்ன ஜாயின் பண்ணணும்னா நம்ம வச்சிருக்க 16 அந்த ரெட் கலர் ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த 8 ஜாயின் பண்ணணும். சரிங்களா? புரியுதா? ஃபர்ஸ்ட் இதுல வந்து 8 ஜாயின் பண்ணணும். அடுத்த கலர்ல இன்னொரு செகண்டா ஒரு கலர் எடுத்திருக்கோம்ல, அதுல வந்து 16 ஜாயின் பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்து இதே கலர் 8 ஜாயின் பண்ணணும். நான் ஃபுல்லா ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே Friends, இப்போ வந்து பாருங்க, நான் இங்கிட்டு 8, 16, அதுக்கப்புறம் இங்கிட்டு 8 ஃபுல்லா ஜாயின் பண்ணிட்டேன். இதை அப்படியே இந்த சைடு எவ்வளவு அளவு விட்டோமோ அதே அளவு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி இப்படி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து அடி வந்து இவ்வளவுதான், இந்த ஒரு இதுதான் நம்மளுக்கு வந்து அடியா வந்து கன்சிடர் பண்ண போறோம். அடுத்து வந்து மேல வந்து எழுப்ப தான் போறோம். சரிங்களா? அப்ப எப்பயும் போல நம்ம இந்த அளவுக்கு எடுத்து இப்படி எப்பயும் போல நாட் போட்டுக்கோங்க. நம்ம லேடர் not போடல, ஸோ நம்ம வந்து இந்த அளவுக்கு விட்டு நம்ம எப்பயும் போல நாட் போட்டு அப்படியே சுத்தி வரணும். சரிங்களா? இதே மாதிரி தான் அப்படியே ஃபுல்லா எப்பயும் போல இந்த மாதிரி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க Friends. ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து சொல்லித்தரேன். ஸோ உங்களுக்கு ஈஸியா புரியும். தேவையில்லாத இடத்துலலாம் நானே கட் பண்ணிட்டு தான் போட்டிருப்பேன். ஸோ ஃபுல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரிங்களா? இதே மாதிரி தான் போடணும். ஓகேங்களா? இதை இப்படி போட்டுட்டு இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா இந்த இதை வந்து இப்படியே ஃபுல்லா இப்படியே சுத்திட்டே வரணும். சரிங்களா? இந்த எட்ஜ் வந்துடும். இந்த எட்ஜ்ல இருந்து இந்த எட்ஜுக்கு அப்படியே ஃபுல்லா சுத்திட்டே வரணும். நான் இங்க கொண்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே ஃபுல்லா ஒரு சுத்து சுத்திட்டு வந்துட்டு, ஏன்னா இங்க கட் பண்ணவும் கூடாது. ஓகேங்களா? கட் பண்ணக்கூடாம இங்க நம்ம சுத்து தான் போட போறோம். இது அப்படியே இந்த இதுலயுமே வந்து நம்ம நாட் போட்டு அப்படியே இங்க வரையும் கொண்டு வந்துடணும். ஓகே Friends, இப்ப பாருங்க, இந்த இதுல வந்து நான் சொன்ன மாதிரியே வந்து இது வரைக்கும் போட்டுட்டேன். இப்போ இந்த இதுல வந்து நம்ம நாட் போடக்கூடாது. அதாவது இந்த கட் பண்ணின இடத்துல வந்து நாட் போடக்கூடாது. இந்த இடத்துல வந்து நம்ம இதை ஸ்கிப் பண்ணிட்டு, இந்த இதை ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த இதுல வந்து நாட் போடணும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஸ்டார்ட் பண்ணோமா, அந்த இதுல நல்லா இந்த மாதிரி க்ளோஸா வச்சுட்டு இப்படி ஒரு நாட் போடுங்க.
இப்போ அவ்வளோதான். இப்போ இந்த இதை என்ன பண்ணணும்னா நம்ம வந்து உள்ள வந்து சொருகி விட்டுக்கோங்க. நம்ம கூட போட்டுட்டு சொருக முடியாது. ஸோ அதனால வந்து நீங்க முன்னாடியே வந்து கட் பண்றதெல்லாம் வந்து சொருகிருங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும், கொஞ்சம் வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அடுத்து மேலே மட்டும்தான் சொருகிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி வந்து ஃபுல்லா சொருகி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இதை வந்து ஃபுல்லா சொருகி விட்டாச்சு. இந்த இதையும் நல்லா வந்து இப்படி ஜாயின் பண்ணி இப்படி டைட் ஆக்கிக்கோங்க. இப்போ வந்து எப்பயும் போல நம்ம வந்து அதே மாதிரியே தான் சுத்தணும். இதை வந்து கட் பண்ணலாம் தேவையில்ல, நம்ம லேடர் நாட்டும் வந்து போடலை, சரிங்களா? அதனால எப்பயும் போல ஃபுல்லா அப்படியே சுத்திக்கிட்டே வாங்க. இதே மாதிரியே வச்சு ஃபுல்லா சுத்திட்டே வரணும். மொத்தம் இதே மாதிரி எத்தனை சுத்து சுத்தணும் அப்படின்னா மொத்தம் 8 சுத்து சுத்தணும். நம்ம ஒரு சுத்து வந்து இங்க வந்து சுத்தி முடிச்சிட்டோம், சரிங்களா? இப்ப ரெண்டாவது சுத்து வந்து இங்க எனக்குள்ள ஜாயின் பண்ணிருக்கோம். ஸோ மூணாவது சுத்து வந்து அப்படியே மேல, அடுத்து நாலாவது சுத்து, 5 6 7, மொத்தம் வந்து 8 சுத்து வந்து நம்ம சுத்தணும், சரிங்களா? 8 சுத்து சுத்திட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே Friends, இப்ப பாருங்க, நான் வந்து இந்த சைடும் இந்த சைடும் 8 சொன்ன மாதிரி 8 சுத்து வந்து சுத்தி முடிச்சிட்டேன். இப்போ இதுதான் வந்து ரன்னிங் வயரு. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்படி எடுத்து விட்டு இதை வந்து சொருகிருங்க. கூட முடிச்சக்கப்புறம் நம்மளை வந்து சொருக முடியாது, ஸோ பெரட்ட முடியாது. அதனால வந்து நீங்க இப்படியே வந்து எல்லாமே சொருகி விட்டுக்கோங்க. முன்னாடியே சொருகிறத சொருகிட்டு கட் பண்றத கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஈஸியா சொல்லித்தரேன் பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஈஸியா சொல்றேன். இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. 8 ரோல் வந்து 8 ரோ வந்து சுத்தி முடிச்சாச்சு. இப்படிதான் நம்மளுக்கு இருக்கும். இதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து இங்கிட்டு 4 இங்கிட்டு 4, அதாவது நீங்க நடுவுல உள்ளதை எடுக்கணும். ஸோ நான் ஈஸியா சொல்றேன், இங்கிட்டு 4 இங்கிட்டு 4 ஃபர்ஸ்ட் எடுத்து விட்டுருங்க. அடுத்து இங்கிட்டு 2 இங்கிட்டு 2 எடுத்துட்டு இந்த மாதிரி ஈக்குவலா பார்த்து நடுவுல உள்ளதை எடுத்து இப்படி ஒரு நாட் போடுங்க. ரெண்டையும் இப்படி பார்த்த மாதிரி இப்படி ஒரு நாட், சரிங்களா? நல்லா டைட்டா போட்டுக்கோ. தெரியுதா? அப்ப இந்த மாதிரி ஒரு நாட்டு இதே மாதிரி ஆப்போசிட் சைடு போடணும், சரிங்களா? இப்போ அடுத்து இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. செகண்ட் என்ன அப்படின்னா இந்த இதுல வந்து இங்கிட்டு உள்ளதை, அதாவது நம்ம வந்து நடுவுல உள்ளதை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஃபர்ஸ்ட் இங்கிட்டு 2 4 6 8, இங்கிட்டு 8 வந்துடும். அடுத்து அதே மாதிரியே இங்கிட்டு வந்து 2 4 6 8, இந்த நடுவுல உள்ள வயர் இருக்குமா இப்படி, இது வந்து நம்ம வந்து இது பண்ணது, அதாவது அடி போட்டது, அதை கட் பண்ணி, இது நம்ம தேவையில்லை, இதை கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து சொருகி விட்டுறணும். சரிங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி இப்படி சொருகிருங்க. இதே மாதிரி தான் அந்த சைடு ஆப்போசிட் சைடு செய்யணும். ஒன் சைடு சொல்றேன், நீங்க ரெண்டு சைடுமே வந்து அதே மாதிரியே செஞ்சிருங்க. இந்த மாதிரி ஃபுல்லா வந்து சொருகி விட்டுக்கோங்க. சொருகி விட்டாச்சா? இப்போ இதை என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நடுவுல உள்ள இந்த ரெண்டு இதுல வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ நீங்க அதை மட்டும் பார்த்து நல்லா வந்து இது பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. தெரியுதா? கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? எப்படி இருக்கும்? இந்த மாதிரி நீங்க நாட் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து இப்படி கிராஸா வரும், இங்கிட்டு இது கிராஸா வரும், அந்த மாதிரி தான் வரும். இங்கிட்டு இது கிராஸ், இங்கிட்டு இது கிராஸ், இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? இப்போ இது வந்து போட்டாச்சு. இதுதான், இவ்வளவுதான் ரெண்டு ஸ்டெப்பு. இதுல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி சைடா இருக்கிறத ஃபுல்லா போடணும். நம்ம இப்படி சைடா வர்றதை ஃபுல்லா நம்ம வந்து போட்டுட்டே வரணும். இந்த மாதிரி இப்படியே போட்டுட்டே வாங்க. இந்த ஒரு வயர் எடுத்தீங்க அப்படின்னாலே அதை அப்படியே ஃபுல்லா போட்டுட்டே வந்துடலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் புரியும். இப்போ இப்படியே போட்டுட்டே வந்துட்டீங்களா? இப்போ இந்த இது சைடு வந்து இது வந்து முடிஞ்சுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த இதை வச்சு இந்த சைடு இப்படியே போட்டுட்டே வரணும். அதாவது இப்படி கிராஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் நமக்கு. அடுத்து இந்த இது இப்படி கிராஸ் ஆகும், அடுத்து இந்த இது இப்படி அப்படியே ஃபுல்லா நம்மளுக்கு வந்து இப்போ இந்த இதை எடுத்து நான் போடுறேன் பாருங்க, அப்படியே ஃபுல்லா நம்மளுக்கு கிராஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த இதை எடுத்து இப்படி போட்டுட்டு பாருங்க, ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி வரும் நம்மளுக்கு. 8 × 8 அப்படி டைமண்ட் ஷேப் மாதிரி வரும். அப்படியே இந்த ஒரு ஒரு வயரா புடிச்சு நீங்க வந்து அப்படியே போட்டுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி இப்படி வரையில ஒரு ஒரு வயரா புடிச்சு போட்டுட்டே வாங்க.
தெரியுதா? இப்போ இதை வந்து அப்படியே கிராஸா வரும். அடுத்து இந்த வயரை பிடிச்சி இப்படி கிராஸ், இப்படியே ஒன்று ஒன்னா எடுத்து இந்த மாதிரி கிராஸா கொண்டு வாங்க. கொண்டு வந்தக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு வந்து இப்படி ஒரு டைமண்ட் மாதிரி வரும். இங்கே ஒரு டைமண்ட் ஷேப்பு நம்மளுக்கு வரும். சரிங்களா? அடுத்து நம்ம ரெண்டு சைடும் இது பண்ணணும். இதே மாதிரி இங்க ஒரு டைமண்ட்டு, இங்கே ஒரு டைமண்ட்டு, ரெண்டு டைமண்ட்டையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். Friends, இப்போ பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி எழுப்பிட்டேன். தெரியுதா உங்களுக்கு? வந்து டைமண்ட் ஷேப் வந்து வந்துடும். சரிங்களா? வந்தக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பாருங்க நான் போட்டிருக்கேன். வந்தக்கப்புறம் நம்ம வந்து அந்த சைடு வந்து அப்படியே வரும், அதை அப்படியே நம்ம வந்து எழுப்பணும். சரிங்களா? அதாவது இந்த கிராஸ் வருதுல, இந்த கிராஸ்லயும் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கிட்டே வரணும். சரிங்களா? அப்படியே ஃபுல்லா வந்து எந்த அளவுக்கு முடியுதோ அது எல்லாமே போட்டுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி இப்படி ஃபுல்லா போட்டுட்டே வரணும். போட்டுட்டே வந்தக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துரும். சரிங்களா? இது வரைக்கும் ஸ்டாப் ஆகுமா? இங்கேயும் இது வரைக்கும் ஸ்டாப் ஆகும், இங்கேயும் இது வரைக்கும் ஸ்டாப் ஆகும். ஸ்டாப் ஆனக்கப்புறம் இந்த வயரையும் இந்த வயரும் ஜாயின் ஆயிரும். இங்கிட்ட இருந்து வர வயரும் இங்கிட்ட இருந்து வர வயரும் ஜாயின் ஆயிரும். ஜாயின் ஆனக்கப்புறம் இது எல்லாமே சேர்த்து இங்க அந்த இது மாதிரி வரும், இந்த மாதிரி கூம்பு மாதிரி இப்படி வரும். சரிங்களா? அப்போ நம்ம இந்த இதையும் ஃபுல்லா நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அதையும் போடணும், இந்த சைடு வரதையும் போடணும். போட்டுட்டு நம்ம இங்கனக்குள்ள ஒரு பெரிய டைமண்ட், இங்கிட்டு வந்து பேக் சைடு ஒரு பெரிய டைமண்ட், சைடுல இந்த மாதிரி நம்மளுக்கு எழுப்புற மாதிரி வரும். சரிங்களா? அவ்வளவுதான், சிம்பிள். நம்ம இந்த பாயிண்ட் மட்டும் கரெக்டா பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சைடு ஃபுல்லா எழுப்பிட்டே போயிடலாம். கிராஸ் கட்ல அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு கிராஸ் கட் ஃபுல்லா வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் பேக் சைடு, அதை ரெண்டு சைடு வந்து ஜாயின் ஆயிரும். அவ்வளவுதான், ஈஸி. இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணி உள்ளக்குள்ள சொருகி விட்டோம்ல, அந்த இடம் இது. ஸோ இது மட்டும் இந்த மாதிரி இருக்கும், மற்றபடி இந்த இது அப்படியே வந்துடும். சரிங்களா? வயரும் நம்மளுக்கு வந்து கரெக்டா வந்துடும். நான் ஃபுல்லா போடுறேன் பாருங்க, போட்டுட்டு காட்டுறேன். ஓகே Friends, இப்ப பாருங்க நம்ம வந்து ஃபுல்லா வந்து போட்டு முடிச்சாச்சு. சொன்ன மாதிரியே சூப்பரா வந்துருச்சு. எல்லா பக்கமுமே வந்து நல்லா சூப்பரா வந்திருக்கு. இங்க பாருங்க, இந்த சைடு பாருங்க, இந்த இது மட்டும் நம்மளுக்கு வந்து கேப் வரதான் செய்யும், நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பாருங்க உள்ள எவ்வளவு ஸ்பேஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு பாருங்க, இவ்வளவு ஸ்பேஸ் இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கப்புறம் இங்கெல்லாம் ஜாயின் பண்ண வேணாம். ஜாயின் பண்ணாம நீங்க வந்து இதை ஃபுல்லா வந்து இப்படி வந்து சொருகி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்க இப்படி சொருகணும். நம்ம நார்மல் கூடையில ஒரு நாட் விட்டு சொருவோம்ல, அந்த மாதிரி சொருகக்கூடாது. இதுல வந்து சிம்பிளா இந்த மாதிரியே நம்ம வந்து சொருகி விட்டா போதும். சரிங்களா?
இந்த மாதிரி இப்படி சொருகி விட்டுருங்க. அவ்வளோதான். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபுல்லாக சொருகி விடுங்க. நான் ஃபுல்லாக சொருகி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ஓகே Friends, பாருங்க நம்ம வந்து ஃபுல்லாக வந்து போட்டு முடிச்சாச்சு. இங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக பெர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கு நான் வந்து கைப்பிடி வந்து எப்படி டிசைனாக வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். அதையும் பார்த்து செக் பண்ணி நீங்கள் அதே மாதிரி பார்த்து கைப்பிடி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.